கடத்திட்டு போனாலும் சும்மா இருக்கும். உண்மையிலே கடத்திட்டு போனாலும் நல்லந்தான், அவங்க நிம்மதியா இருப்பாங்க. இதுவும் கொடுக்க தேவையில்லையா? இப்ப எங்க போயிடுச்சு? எவ்வளவு பெரிய கொடுமை, கொலை, அநியாயம் இது. அதே மாதிரி எல்லா வீட்லையும் எல்லா வீட்லையும் இது விளக்கலாம். என்ன சொல்றாங்க? பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுங்க, கீரை வகைகளை கொடுங்க, மரக்கறி வகைகளை கொடுங்க, நல்ல ஆர்கானிக் ஃப்ரூட்ஸை கொடுங்க, சோத்தை கொடுங்க. ஐயோ, தின்னுதல் இல்லையே, ஒரு புள்ளையும் தின்னதில்லை. அப்ப என்னத்தை தின்னுது? மண்ணையா? Fast food, fast food. அவங்களுக்கு மெக்டொனால்ட்ஸ்ல இருந்து, பிஸ்ஸா ஹட்ல இருந்து, கேஎஃப்சில இருந்து இல்லாட்டியும் இப்ப வேண்டிய மட்டும் வந்திக்கு ஹட்டு, அந்த ஹட் இந்த ஹட், உலகத்தில் இல்லாத ஹட் எல்லாம் வந்திக்குது. அதுல உள்ள வீணா போன ஃபாஸ்ட் ஃபுட், பயங்கரமான நச்சு பொருட்கள் உள்ள பயங்கரமான ரசாயன கலவைகள் கொண்ட இந்த பன் வகைகள், பர்கர் பன், சப்மெரின், இப்படி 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 இந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஃப்ரைட் ரைஸ், அந்த கொத்து இந்த கொத்து, உலகத்தில்லா கொத்து. நான் கண்டேன் ஒரு விளம்பரம் போட்டுச்சு, முப்பத்தஞ்சு வகையான கொத்துகள் இங்கே உண்டு உண்டு, இங்கே அல்ல இன்னொரு ஊர்ல முப்பத்து வகையான கொத்து. எனக்கு ஆர்வம் வந்துட்டு அந்த முப்பத்தஞ்சு வகையும் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள, தின்றதுக்கு அல்ல அந்த காலம் போயிட்டு முப்பத்தஞ்சு வகைகள். எனக்கு ஒரு மூணு நாலு வகையான கொத்துகள் தெரியும். முப்பத்தஞ்சு வகை கொத்துண்டா எங்க போயிட்டு நாலேஜ் பாருங்களேன். இதெல்லாம் திண்டு சீரழிகிற ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. பேரண்ட்ஸுக்கு அதை பற்றி எந்த ஒரு உணர்வும் இல்லை. குறிப்பா தாய்மார்கள் எச்சரிக்கிறேன், மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம், துரோகத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட கண்ணெதிரே எங்களோட குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறோம். நாளை அவருக்கு வரப்போகிற பயங்கரமான நோய்களுக்கு நானும் நீங்கள் ஜவாப் சொல்லி ஆக வேண்டும். நான் எந்த ஒரு வியாபாரத்துக்கும் விளம்பரம் செய்ய வரவும் இல்லை, எந்த ஒரு வியாபாரத்துக்கும் மண்ணை கூட்ட வரவும் இல்லை. நாம் பேசுறது யதார்த்தம், உண்மை. இதை இட்டு விழிப்பாக இருங்க. வார வாரம் எல்லாத்தையும் வாரிக்கொள்ள முயற்சிக்க வேண்டாம். மிகப்பெரிய கேடு. இவை பற்றிய விழிப்புணர்வு வரும்போது காலம் கடந்ததாக இருக்கும். காலம் கடந்த ஞானத்தினால் எந்த புண்ணியமும் இருக்க மாட்டாது. நமது குழந்தையுடைய டேஸ்ட் டோட்டலி மாறிக்கொண்டு போகுது. எல்லா குழந்தையோட டேஸ்டும் மாறுது. வீட்டுல ஒரே சண்டை, முந்தி பழஜாய் சண்டை இருந்துச்சு. இப்ப புதிய புதிய சண்டைகள் வீட்டுல பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைகளுக்கும் இல்லை. அதுல ஒரு சண்டை தான், இன்றைக்கு எனக்கு இந்த உணவு வேணும், இங்க போய் சாப்பிடணும். போதா குறைக்கு இப்ப இரவு நேர கூத்து வந்திருக்குது, கயாமுல்லைல், கயாமுல்லைல்.
பாய்ஸ் ஸ்கூல்லையும் இல்லை, பள்ளியிலையும் இல்லை, எங்கன்னு பார்த்தா பஜார்ல. ஒரு காலத்துல இந்த போக்குக்கு என்ன சொல்ற போக்கு, நாங்க எங்களோட உள்ள போக்குன்னு சொல்லுவோம். இந்த சந்தி வழியில சந்தி சந்திக்கு சந்தி ஒரு இடத்துல குந்தி அரட்டை அடிச்சு கொண்டு இருப்பாங்க. போக்குன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த கீழால தண்ணி போகும், மேல போக்கு, போக்கு தானே, ஆ ரைட். அதைத்தான் நாம பேசுவோம். இந்த போக்கு வழிய சந்தி வழிய இவனுகள் பாய்ஸ் குந்தி கொண்டிருக்கிறானுவல். ரமதான்ல கூட இவனை பள்ளிக்கு போறதும் இல்லை, வீட்லயும் இல்லை, பார்த்தா அரட்டை அடிச்சு கொண்டிருக்கான். அது சம்திங் பரவாயில்லை. இப்ப என்ன செய்யறானுடா, விடிய விடிய போய் அங்கேயும் இங்கேயும் திறந்திருக்கிற இந்த உணவகங்கள்ல குந்தி இந்த வீணா போன உணவுகளை சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு லேட் நைட் வந்து தூங்குறது. தூங்கினா சுபகு இல்லை, அடுத்த நாள் வேலைக்கு போகலாம், ஸ்கூலுக்கு போக இயலாது, மதரசாக்கு போக இயலாது. வயிற்றுல குழப்பம், தலையில குழப்பம், மனசுல குழப்பம், பிறகு வீட்லையும் குழப்பம். மிகப்பெரிய ஃபித்னா உருவாகி கொண்டீங்க. ஒரு கட்டம் வரும், எங்களால் கட்டுப்படுத்த இல்லாம போகிறோம். எனவே பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். குறிப்பாக இரவு நேர தூக்கம் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, மெலட்டோனியன் என்ற ஒரு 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 சுரப்பி இருக்கு, ஒரு ஹோமோன். அது இரவுல சூரியன் மறைந்ததுக்கு பிறகு கொஞ்சம் இரவு ஏறுற நேரம் தான் உடம்புல சுரக்கும். அந்த ஹோமோன் சுரக்கிற போதுதான் தூக்கம் வருது. அந்த நேரம் தூங்குற தூக்கம் தான் உண்மையான தூக்கம். அந்த தூக்கத்துக்கு ஈடாக பகல் தூக்கம் அமையாது, அமையவே மாட்டாது. எனவே நமது குழந்தைகள் இரவிலே விழித்திருந்தால், சின்ன குழந்தைகள் மட்டுமல்ல பெரிய குழந்தைகளும் தான், நமது பெற்றோரும் தான், கணவன்மாரும் தான், இரவு விடிய விடிய முழிச்சிருந்தா மூளை கெட்டு போகும். தெளிவா சொல்றேன், அவிஞ்சி போகும். அவிஞ்ச மூளையா வீட்டுல இருந்தா அந்த வீட்டுல நிம்மதிக்குமா, சந்தோஷமிக்குமா? எனவே இஷா தொழுதாச்சா, சாப்பிட்டாச்சா, தூங்கணும் எல்லாரும். அதிகாலையில தாராளமா எழுப்பலாம். முழு உலகமும் ஏகோபித்து சொல்லும் செய்திகள் இவை. இவற்றை மீறுகிற போது எல்லா ஃபித்னாக்களும் உருவாகும்.